உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பிளஸ் சுக்கிர பகவானின் இணைவு. உங்கள் தனஸ்தானாதிபதி உங்களுடைய பாக்யாதிபதியோட உங்களுடைய பஞ்சமாதிபதி இணைந்து நிற்கக்கூடிய இந்த அமைவு. எப்பவுமே சனி பகவான் ஆறாம் வீட்டில் நின்றாலே அந்த ராசிக்கு மாபெரும் பலத்தை உண்டாக்கிடுவார். ஏன்னா எதிரி கூட நம்ம காலடியில் வந்து நிற்க விழக்கூடிய அளவுக்கு அந்த சனி பகவான் நமக்கு சாதக நிலையும் எதிரிக்கு பாதக நிலையும் உண்டாக்கக்கூடிய அமைவு இந்த இடத்துல உருவாகும். அப்பேற்பட்ட இந்த அமைவு உங்களுடைய வாழ்க்கையில இந்த டிசம்பர் மாதம் 29ஆம் தேதியில இருந்து வரக்கூடிய அந்த ஜனவரி மாதம் 2025 28ஆம் தேதி வரைக்குமே இருக்கும். இந்த 31 நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில கிடைச்ச ஒரு அற்புத வரம் பிளஸ் பாக்கியம் சொல்லலாம். ஏன்னா கன்னிராசி அன்பர்கள் டேலண்டடா ஒவ்வொரு வேலைகளையும் செய்வீங்க. பர்ஃபெக்ட் மேனேஜ்மெண்ட் உங்ககிட்ட இருக்கும். உங்களை அவ்வளோ சாதாரணமாக யாராலையும் திருப்திப்படுத்த முடியாது. எவ்வளோ கரெக்டாக ஒரு விஷயத்தை முடிச்சு கொண்டு வந்தாலும் அந்த இடத்துல உங்கள் கண்ணுக்கு சில குறைகள் கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லுவீங்க. அது அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதேன்ட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதை ஏற்றுக்குவீங்களே தவிர, ஆனால் உண்மையிலேயே அதனுடைய குறை நிறைகளை உங்களால் அப்படியே அப்சர்வ் பண்ண முடியாது. ஆனால் அதே மற்றவங்க பார்த்தாங்கன்னா இது சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு நல்லாவே தெரியும் அதனுடைய குறை நிறைகள். அப்படி எல்லாத்துலேயும் தெளிவாக மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. பாசத்துக்கு கட்டுப்பட்டுவீங்க, அன்புக்கு கட்டுப்பட்டுவீங்க. எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மேலே அபிப்பிராயத்தை வச்சு அவங்களுக்காக ஒன்று செய்யணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அது எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து வேலை செய்வீங்க. உங்களுடைய வேலையை விட்டுட்டு கூட மற்றவங்க வேலையை பார்த்து அவங்களுக்காக நன்மைகளை செய்தவங்க நீங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பகுதியை மற்றவங்களுக்காகவே நீங்கள் விட்டு கொடுத்து வாழ்ந்தவங்க. அப்பேற்பட்ட நற்குணமும் நல்ல மனசும் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்கள் நீங்கள் செய்த நல்லது எந்த குடும்பத்திற்காக, யாருக்காக, நம்மளை சார்ந்தவங்களுக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்தீங்களோ, நீங்கள் உங்களுடைய உழைப்பு எல்லாத்தையும் தியாகம் பண்ணீங்களா, கடைசியில் அவங்களே உங்களை அதாவது முதுகுல குத்தக்கூடிய அளவுக்கு சில துரோகங்களை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாகி நின்னீங்க. அப்பேற்பட்ட வழி வேதனைகள் கடந்து வந்தீங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப நேசிச்சு இதுதான் நம்ம வாழ்க்கை, தான் நம்ம லைஃப் பார்ட்னர் நினச்சி கடைசியில் அப்படியே உங்களுக்கு துரோகம். இன்னைக்கு உங்களை விட்டுட்டு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்ட்டு அந்த திருமண மேன்மைகளை இன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு நிலை. இப்படி சில வேதனைகளையும் வழிகளையும் ஏன் உங்களுக்கு வேண்டியவங்களையும் நீங்கள் இழக்கக்கூடிய நிலைமைகளையும் கடந்து வந்தீங்க. கடந்த 5 வருஷத்துக்கு உங்களுக்கு வேண்டியவங்களையும் நீங்கள் இழந்துட்டீங்க.
அப்படியெல்லாம் சில விஷயங்களை கடந்து வந்த உங்களுக்கு உங்களுடைய லட்சியம் பெருசு, வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் சாதிக்கணும். உங்களுடைய வைராகியத்தை கட்டுப்பட்டு யார் யார் எல்லாம் உங்களுக்கு துரோகங்கள் நினைச்சாங்களோ அவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும். உங்களுடைய இலக்கு என்ன நினச்சி அவங்க பெருமை அடையணும். ஏன்னா இவங்களை நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்ற அளவுக்கு அப்பேற்பட்ட ஒரு மேன்மைகள் இந்த ராசிக்கு மட்டுமே உண்டு. ஏன்னா இந்த ராசியில மட்டும்தான் ஒரு கிரகம் உச்சம் பிளஸ் ஆட்சி தன்னுடைய ராசிநாதன் புதன் அடைவது. அப்பேற்பட்ட ராசிக்கு மாபெரும் வளர்ச்சியும் மாபெரும் மேன்மையும். நீங்க ஒரு இடத்துல போய் நின்னீங்கன்னா உங்களுடைய அந்த தோற்றம் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இருக்காது. உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வீங்க. ஆனால் கொஞ்சம் காலகட்டங்களிலிருந்து எல்லாமே சரிவுகளை நோக்கி போயிட்டுருக்கு. எப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கையில் மேனேஜ்மெண்ட் பண்ணணும், எப்படியெல்லாம் ஒரு அட்வான்டேஜாக வாழணும்னு நினைச்சிங்களோ, இங்கே ஏதோ ஒரு விதத்தில் அது சரிவுகளை நோக்கி போயிட்டுருக்கு. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகரிக்குது, கடன் சுமைகள் உண்டாகுது. எங்கெங்கே வாங்கக்கூடாதவங்கெல்லாம் வாங்கக்கூடிய நிலைமை, எங்கெங்கே கேட்கக்கூடாதவங்கெல்லாம் கேட்கக்கூடிய நிலைமை. இந்த பிரச்சனை எப்படி நம்ம சரி பண்ணுறதுன்னு தெரியல. இதனால் குடும்ப ரீதியில் கூட பிறந்தவங்க, உங்களை சார்ந்தவங்க எல்லாமே குழப்பங்கள், அவங்க வாழ்க்கையிலையும் சிக்கல். இது எப்படி ஒரு பிரச்சனையை சரி பண்ண போனால் அங்கிருந்து இன்னும் ரெண்டு பிரச்சனை உருவாகுது. ஒன்றுமே புரியலையே என்ற அளவுக்கு படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள். இதில் உங்கள் உடம்பு பிரச்சனை, உங்கள் உடம்புலேயே சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட ரீதியில் பிரச்சனைகள், சிலருக்கு அடிவயிறு வரைக்கும் பாதிப்புகள் கொடுக்கும். இதனுடைய விளைவுகள் ரொம்ப ரொம்ப ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கூட ஒரு தெளிவு இல்லாத மாதிரியான ஒரு சூழல். உடம்பு இதில் உடம்பினுடைய தோற்றமே, உங்களுடைய உடல் தோற்றம், முகக்கலையே மாறக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கிரகங்களுடைய சேர்க்கையும் அதனுடைய பார்வையும் நமக்கு ஒரு டேர்னிங்கை கொடுக்கும். அந்த விதத்தில் இப்போ இந்த சேர்க்கை உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம்தான். இதனால் உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது, உங்களுடைய முகக்கலை மாறப்போகுது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லானதாக இருக்கும், ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், ரொம்ப சிந்திச்சு செயல்படுவீங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க சிலர் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகும், உருவாகும், கை கொடுத்துருவாங்க. கவலைகள் வேண்டாம். உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. அந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு பெரும் திருப்பு முனையாக உங்களுக்கு இருக்க போகுது. குடும்ப ரீதியில் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தீரப்போகுது. ஒரு நல்ல சகஜமான வாழ்க்கை வாழ போகிறீங்க. குறிப்பாக கன்னிராசி அன்பர்கள் பெண்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப மன உளைச்சலை சந்திச்சிட்டீங்க, ரொம்ப வலி வேதனைகளை அனுபவிச்சிட்டீங்க. எந்த லைஃப்பை எந்த லெவலுக்கு எதிர்பார்த்து நாம் போகணும்னு நினச்சோமோ அந்த லைஃப் இன்னைக்கு உங்களுக்கு பெரிய லெவலில் மன வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய நிலைமையை உருவாக்கிடுச்சு.
ஏன் இப்போ மற்றவங்களுக்காக நீங்கள் வாழக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. உங்களுக்காக நீங்கள் இப்போ வாழவே இல்லை. உங்களுடைய நிம்மதி சந்தோஷங்களுக்காக எதையும் செய்ய வரல. 10 ரூபா சம்பாரிச்சா கூட அது நீங்கள் செலவு பண்ண முடியல. அது வந்து வர பணத்தை கூட அப்படியே நம்ம இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணிட்டு அப்படியே வெறுங்கையோடு உட்காரக்கூடிய ஒரு நிலைமை. இந்த நிலைமை மாறுமான்ற எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த 2025 பெரிய லெவலில் கிரகங்களுடைய அமைவுகள் எல்லாம் சாதகமான நிலை கண்ணுக்கு தெரியுது. அதுக்குரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு அருமையான யோக அமைப்பு தான் இது. இந்த வருஷத்தினுடைய அந்த பலன்களையும் அடுத்த காணொலியில் உங்களுக்கு கொடுப்பேன். அது உங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ஊன்றுகோலாக இருக்கும். மொத்தத்தில் உங்கள் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணினீங்கன்னா இந்த நேரத்தில் பெரிய லெவலில் ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தை சந்திக்கக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகிடும். ஏன்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதி உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு தனஸ்தானாதிபதி வந்து ஸ்ட்ராங்கான நிலை. அப்போ தனம் செல்வம் பெருகக்கூடிய ஒரு காலம். தனம் செல்வம் வந்து திடீர் அதிர்ஷ்டத்தால் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு காலம். பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம் பலம் பெறும் பொழுது உங்களுக்கு இத்தனை நாள் இல்லாத ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். என்னன்னா புத்திர பாக்கியம் இல்லையே நினைச்சு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாய்ப்புகள் முயற்சி எடுத்து தடப்பட்டு நிற்கிறவங்களுக்கு அந்த திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கைக்கூடி வரும். ஏன்னா அந்த திருமணத்திற்குண்டான முயற்சிகள் எடுத்து எல்லாம் நெருங்கி வந்து கை கட்டி எல்லாம் முடிகிற நேரத்தில் பிரேக் ஆகியிருந்திருக்கும். விரும்பிய வாழ்க்கை அதே போல தான் பேசி சக்ஸஸ்ஃபுல் ஆகிற நேரத்தில் அப்படியே கட்டை வெளியில போயிருக்கும். அதுலேயும் குறிப்பாக சிலருக்கு மணவர வரைக்கும் போய் ரிஜெக்ட் ஆயிருக்கும். உங்களை வந்து பார்த்துட்டு போறவங்களுக்கு உடனே கல்யாணம் ஆகிடும். நீங்கள் போய் பார்த்துட்டு வர பொண்ணுக்கு உடனே சக்ஸஸ்ஃபுல் ஆகி வேற இடத்துல திருமணம் ஆகும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று நம்மளையும் தாண்டி நம்மளை பிரேக் பண்ணுது, நம்மளை லாக் பண்ணுது, ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்புகளும் பலவீனம் உருவாக்குது என்ற ஒரு நிலை உங்களுக்குள்ளே உண்டாயிட்டு இருந்திருக்கும். அது எல்லாத்துக்குமே ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு அருமையான சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் கிடைக்க போகுது. திருமண வாழ்க்கை உங்களுக்கு உண்டாக போகுது. விரும்பிய வாழ்க்கை உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுதுங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. கவலைகள் வேண்டாம். முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. சக்ஸஸ் அடைய போறீங்க. பெற்ற பிள்ளைகளுடைய கன்னிராசி என்பது பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கல்வி ரீதியில மேன்மைகள் கிடைக்கும். அவங்களுடைய திருமண முயற்சிகள், அந்த திருமண பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு திருமண முயற்சிகள் தடையாக இருந்திருக்கும், அதுவும் கைக்கூடி வரும். குறிப்பாக செய்த பிள்ளைகளுக்கு செய்த திருமணத்தில் சில சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. அது உங்களுக்கு வரக்கூடிய தருணங்களில் ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்க போகுது. கவலைகள் வேண்டாம். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு உங்களுடைய தொழில் ரீதியில் மாபெரும் மாற்றங்கள் உண்டாக போகுது. வேலையில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ப்ரமோஷன் கிடைக்க போகுது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. புது நட்புகள் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்க போகுது. மொத்தத்தில் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான மேன்மைகள், ஒரு சக்ஸஸான ஒரு லைஃப், ஒரு வளர்ச்சிக்குரிய ஒரு லைஃப், கடன் சுமைகள் தீரக்கூடிய லைஃப், இது எல்லாமே உங்களுக்கு உருவாக போகுது. மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல சக்ஸஸ் அடைய போகிறீங்க. நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசாபுத்திகள் ரொம்ப முக்கியம், சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் முக்கியம், லக்னம் ரொம்ப முக்கியம். இப்போ உங்கள் லக்னம் வந்து kanni, அப்போ இதுவே வந்து உங்களுக்கு ஒரு விதத்தில் கும்பலக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கவே டோட்டல் நெகட்டிவாக மாறிடும். ரொம்ப வீண் பழிகளை சுமக்கக்கூடிய நிலைமை. சிலர் கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க, திடீர்னு உங்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தருக்கு நம்பிக்கை இல்லாத அளவுக்கு டைவர்ஸ் வரைக்கும் போயிடும். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு வந்து இந்த கும்ப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் பாவம் பஞ்சமஸ்தானம் ரொம்ப பலம். அப்போ இந்த இடத்துல இந்த விரையாதிபதி வந்து லக்ன சம்பந்தப்பட்ட இடத்துல உட்காரும் பொழுது பிள்ளைகளால மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. அவங்க உங்களுடைய பேச்சை கேட்காம அவங்க ஒரு சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவாங்க. அப்போது அவங்க திருமண வாழ்க்கையை அவங்க இருக்கக்கூடிய முடிவுகளை நோக்கி நாம நினைக்கிற மாதிரி பிள்ளைகளுக்கு ஒன்று அமைக்க முடியலன்ற ஒரு நிலைமைக்கு ஆளாயிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு லக்னத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதுலேயும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ இந்த கன்னி லக்னத்துக்கு ஒருவேளை அந்த லக்னம் மீன லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களே, அப்படியே பார்த்தீங்கன்னா இது ரிவர்ஸ் ஆகிடும். அப்போது எந்த தொழில் எடுத்தாலும் அவங்களுக்கு தொழில் மேன்மையே இருக்காது. தொழில் ரீதியிலேயே ஒரு திருப்தி அளிக்காது. நிரந்தரமாக தொழில் செய்ய முடியாது. இப்போ ஒரு இடத்துல தொழில் செய்வீங்க, திடீர்னு பார்த்தா அந்த இடத்துல அந்த தொழில் செய்ய அந்த வேலையில் இருக்க முடியாது, நிரந்தரமாக இருக்க முடியாமல் மாறிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இதனால் ரொம்ப மன விரக்தி அடைச்சிருவீங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதனால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க. அதை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ஆக சிறந்தது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளை முடிவுகளை எடுங்க. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைச்சிருவீங்க. 100% உங்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்கும். அதனால் கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.